நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழனுக்கு வெறும் வாழ்த்து மட்டும் சொல்லிவிட்டு தெலுங்கு இன சகோதரன் நம்ம குகேஷுக்கு ஐந்து கோடி அள்ளி கொடுத்த முதல்வர் ஸ்டாலின், ஒற்றை ட்வீட் மூலமாக தமிழனுக்கு செருப்படி பதிவு கொடுத்த சாட்டை துரைமுருகன், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களை, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்ன இப்போ நமது விவசாய பணி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வெங்காய பயிர் அப்படிங்கிறது சரியா இன்னைக்கு முப்பது நாள் ஆகுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்து கொட்டை புண்ணாக்கு போட்டோம். ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை கொட்டை புண்ணாக்கு போட்டோம். ஆள் நான்கு ஆள் ஆட்களை ஆண்கள் ஆம்பளை ஆளை வர சொல்லி நேற்று எல்லாமே ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை நேற்று அள்ளி போட்டு விட்டோம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வடைக்காட்டில் அங்கே ஒரு ஏக்கர் இருக்குது. அங்கே இன்றைக்கி ஒரு பதினஞ்சு மூட்டையை போடணும். இன்றைக்கி அதை ஏற்றிட்டு போயிட்டு இன்றைக்கி அங்கேயும் போட்டுடணும். ஏன்னா இன்றைக்கி நாளையிலேருந்து மழை பெய்யறதுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை போட்டோம்னா அந்த மழை இடத்துலேயே ஊறிக்கும். பார்த்தீங்கன்னா முப்பது நாள் பயிர் அந்த அளவுக்கு தெளிவாக இல்லை, பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும். அப்படியே ஒரு மாதிரியாக ஒரு பயிர் வந்து ஒரு வெள்ளை வெள்ளை அடித்த மாதிரி அப்படியே கொஞ்சம் சுருண்ட மாதிரி தான் தெரியும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்க காரணத்தினால அந்த மாதிரி இருக்குது. இல்லைன்னா முன்னே இன்னும் ஒரு பத்து நாளைக்கு முன்னே இந்த புண்ணாக்கு போட்டிருக்கணும். போட்டிருந்தா இன்னும் இருக்கும் பயிர் வந்து நல்லா பசுமையாக இருந்திருக்கும். இந்த தொடர்ந்து மழை காரணமாக வந்து தாமதப்படுத்தி இருந்துட்டு இருக்கும். அந்த மழை காரணமாகவும் பயிரெலாம் கொஞ்சம் ஒரு சேதாரம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துட்டு இருக்கு. திரும்பி அடுத்து இந்த மழையை விட்டு அதுக்கப்புறமா இன்னும் இந்த புண்ணாக்கெல்லாம் உட்கார உரைச்சி அதுக்கப்புறம் கிணற்று தண்ணி பாய்ஞ்சதுன்னா தான் பயிர் இன்னும் நல்லா தெளிவாக வரும். இந்த அளவுக்கு தான் நம்ம விவசாய பணிகள் போயிட்டு இருக்கு நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா குத்தகை காட்டில் ஒரு அரை காணி வெங்காயம் வச்சிருக்கோம் சொன்னேன் பார்த்தீங்களா. அங்கே வந்து தண்ணி நஞ்சக்காடு மாதிரி தண்ணி வெங்காயத்தெல்லாம் மூடிட்டு அப்படி நின்று இருந்தது. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பைப்பு தயார் பண்ணி கேணி தண்ணியை வந்து உடைக்கி வடிச்சு விட்டு திரும்பி வயல் இருக்க தண்ணியெல்லாம் கேணிக்கு எடுத்து விட்டு அந்த மாதிரி இப்போ ஒரு நாளாக முயற்சி பண்ணி அந்த தண்ணியை வடிச்சிட்டோம். இப்போ ஓரளவுக்கு அந்த வெங்காயம்லாம் ஒரு தெரியற அளவுக்கு வந்துருச்சு, தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ இனிமேல் நம்ம பயப்படுற அளவுக்கு இல்லை. நான் பார்க்குறேன் அந்த ரெண்டு காணியும் நினைக்கிறேன் தண்ணி நிற்கிறதுக்கு முன்னே எப்படி எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது அப்படிங்கிறதையும் ஒரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் எப்படி அந்த வயல் இருக்குது அப்படிங்கிறதையும் இன்னொரு பக்கம் நினைக்கிறேன். ரெண்டையும் பாருங்க. இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விவசாயிகள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, எந்த விவசாயம் அப்படிங்கிறது எவ்வளவு சவால் மிக்க ஒரு தொழில் அப்படிங்கிறத மற்றவர்களும் தெரிஞ்சுக்கணும். அதாவது விவசாயம் பற்றி விவசாயத்தை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம காணொலிக்கின் தொடக்கத்தில் இந்த மாதிரி விவசாயத்தை பற்றி நான் பேசுகிறேன். அதனால இப்படி தான் நண்பர்கள் நம்ம விவசாய பணிகள் போயிட்டு இருக்கு. நம்ம விவசாயம் அப்படிங்கிறது ஒரு சவால் நிறைந்த ஒரு தொழில் தான். அதை தாண்டி தான் நம்ம இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி நண்பர்களே, வாங்க இப்போ நேராக காணொலிக்குள்ள போகலாம். அது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் செஸ் உலக சாம்பியன் வென்ற குகேஷ் அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவித்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சாங்க. அதை வாழ்த்து தெரிவிச்சதோட மட்டும் இல்லாம ஐந்து கோடி ரூபாய் வந்து பரிசு பரிசு தொகையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி தான். ஏன்னா ஒரு விளையாட்டு வீரர் வந்து ஒரு சாதிக்கிறாங்க, உலக சாதனை, உலக அளவில் சாதனை பண்றாங்க அப்படின்னா ஒரு ஊக்கப்படுத்துறது, பரிசு தொகை அறிவிக்கிறது அப்படிங்கிறது அது வந்து வரவேற்கக்கூடிய ஒன்று தான். ஆனா இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, ஐந்து கோடி ரூபாய் ஐந்து கோடி ரூபாய் வந்து தேவையா அந்த விளையாட்டு வீரருக்கு? ஐந்து கோடி ரூபாய் வந்து கொடுக்குற அளவுக்கு அந்த இது தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி, மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாம இது இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை நம்ம பார்க்கணும். தடகளத்துல அதாவது உலக அளவில் சாதனை புரிந்த மாரியப்பன் அவர்களுக்கு இதே மாதிரிதான் நம்ம ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க. ஆனா வெறும் வாழ்த்தோட விட்டாங்க, எந்த ஒரு பரிசு தொகையும் அறிவிக்கல. ஆனா என்னமோ சொல்றாங்க எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு லட்சம் பரிசு தொகை அறிவிச்சதா சொல்லி ஒரு செய்தியும் தெரியுது வருது. ஆனா எந்த அளவுக்கு அது உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனா பாருங்க, அந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிவிட்ட அந்த ட்விட்டர்ல அந்த பதிவை நான் காமிக்கிறேன், ரெண்டு பதிவையும் காமிக்கிறேன். மாரியப்பனுக்கு வாழ்த்து தெரிவித்த அந்த ட்விட்டர் பதிவையும் பாருங்க. இப்ப குகேஷுக்கு வாழ்த்து தெரிவித்த அந்த பதிவையும் நான் பதிவிடுறேன் பாருங்க. ரெண்டையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க.
அது வெறும் வாழ்த்தோட தான் அதுல வந்து நிறுத்திட்டாரு. ஆனா குகேஷுக்கு ஐந்து கோடி ரூபாய் வந்து பரிசு தொகை அறிவிச்சிருக்காரு. அப்ப இதுல என்ன இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதை பார்த்து நம்ம சாட்டை துரைமுருகன் அவரு ஒரு ட்விட்டர் பதிவு போடுறாரு. எக்ஸ் தள வலைத்தளத்துல ஒரு பதிவு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி குகேஷுக்கு வந்து ஐந்து கோடி ரூபாய் பரிசு அறிவித்த முதல்வருக்கு வந்து அவருடைய இனப்பற்று வந்து பாராட்டுக்குரியது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. இப்ப இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வாழ்த்தியா பாராட்டியா அப்படின்னா பாராட்டி தான் போட்டிருக்காரு. அதை இதுல இன்னொரு மறைமுகமான ஒரு விடயத்தையும் நமக்கு வந்து சொல்ல வராரு. என்ன அப்படின்னா, இந்த தமிழர்களுக்கு வந்து மான ரோசம் எதுவுமே கிடையாது, சூடு சொரணை எதுவுமே கிடையாது. முதல்வர் ஸ்டாலின் வந்து தனது இன பாசத்தால இனப்பற்றால குகேஷ் தனது இனத்தவன் அப்படிங்கிறதுனால ஐந்து கோடி ரூபாய் வந்து பரிசு அறிவிக்கிறாரு. இதே தமிழன் நம்ம மாரியப்பன் வந்து அவருக்கு வெறும் வாழ்த்து மட்டும் தான் தெரிவிச்சிருக்காரு. இப்ப எந்த அளவுக்கு இதுல வந்து அவர் இனப்பற்றோட என்ன பாசத்தோட அவர் நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத மறைமுகமா தமிழர்களுக்கு வந்து ஒரு செருப்படி கொடுத்த மாதிரி இதுல வந்து அந்த பதிவை போட்டிருக்காரு. இதை வந்து இந்த மானரோசம் உள்ள தமிழர்களுக்கு இது வந்து உரைக்கும், இது புரியும். ஆனா இந்த மயக்கத்துல இருக்கிற அந்த தமிழர்களுக்கு வந்து இது புரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பண போதை, அதிகார போதை, அந்த பதவி போதை, இதுக்கு வந்து இதுக்கு இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டுட்டு இந்த திராவிடத்தின் காலை நக்கி பிழைச்சிக்கிட்டு இருந்துட்டு இருக்க அந்த தமிழர்களுக்கு இது புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இது இந்த பதிவை பார்க்கும்போது என் மனசு அப்படியே சுருக்குன்னு வலிச்சுது. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு வழிதான். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம தமிழர்கள் வந்து கேவலமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. அப்ப எந்த அளவுக்கு நம்ம அடிமையா இருக்கோம். இதே ஒரு தமிழன் வந்து தமிழ்நாட்டை ஆண்டு இருந்தா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுமா? இப்ப தமிழனை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆதரிச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து ஊக்கப்படுத்திருப்பாங்க. ஆனா வெறும் வார்த்தை மட்டும் சொல்லிட்டு இன்னைக்கு தன் இனத்தை சார்ந்தவன் அப்படிங்கிறதுனால ஒரு ஐந்து கோடி ரூபாய் பரிசு அறிவிச்சிருக்காங்க போது இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு வலிக்கதான் செய்யுது. அப்ப இந்த அளவுக்கு வந்து நம்ம தமிழர்கள் அப்படின்னா இந்த அளவுக்கு தானா? அப்ப தமிழர்கள் எந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாம ஒரு முட்டாளா இருக்காங்க அப்படிங்கிறத தான் என்னால உணர முடியுது. சரி, இதை வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து பார்த்தாவது ம தமிழர்கள் வந்து உணரணும், திருந்தணும். அப்ப நம்ம தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாடு இருந்தா நம்ம தமிழர்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருந்திருப்பாங்க. இந்த இது மட்டும் இல்லை, இந்த விளையாட்டு அப்படிங்கிறத தாண்டி இங்க இருக்கிற இயற்கை வளங்கள், இங்க இருக்கிற ஒரு இயற்கை சூழ்நிலைகள், சுற்றுப்புற சூழ்நிலை எல்லாமே வந்து இங்க கலவரப்பட்டு இருக்கு, திருடப்பட்டு இருக்கு. யாரு? இங்க தமிழர் அல்லாத மற்ற இனத்தவர்களால், மற்றவர்கள் ஆள்வதனால். அப்ப இதெல்லாம் எப்பதான் தமிழர்கள் வந்து உணர போறாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த மாதிரியான சில சில சம்பவங்கள் வந்து இதை வந்து தமிழர்களுக்கு வந்து இதை உணர்த்துமா, இல்லை எப்பதான் இதுல இருந்து மீண்டு வருவாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அவங்க வந்து மீள்றாங்களோ இல்லையோ, ஆனா இந்த ஒரு சம்பவத்தை நம்ம வந்து கையில எடுத்துக்கிட்டு இதன் மூலமா மக்கள்கிட்ட, நம்ம தமிழ் மக்கள்கிட்ட, நம்ம மக்கள்கிட்ட வந்து பேசி, இதுதான் தம்பி இருக்கிற நிலவரம், இதுதான் கல நிலவரம், இதுதான் அந்த என்ன தாது தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்ப குகேஷுக்கு ஐந்து கோடி ரூபாய் வந்து சும்மா அறிவிச்சாரு தனது என்ன பாசம் என்ன பற்று அப்படிங்கிறதுனால தானே. என்னை பொறுத்த அந்த அளவுக்கு ஐந்து கோடியே தேவையில்லை நண்பர்களே. என்ன நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஐந்து கோடியே தேவையில்லை, அதிகபட்சம் ஒரு பத்து லட்சம் ரூபாய் போதும் அப்படிங்கிறதான் எனது கருத்து. இப்ப இதுல யாருடைய வரிப்பணம்? அவெல்லாம் வந்து தமிழர்கள், நம்ம முக்கால்வாசி ஏன் தொண்ணூறு சதவீதம் வந்து தமிழர்கள் கட்டக்கூடிய அந்த வரிப்பணத்துல இருந்து அந்த ஐந்து கோடி ரூபாய் வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல வந்து எவ்வளவோ தேவைகள், இங்க பண தேவைகள் இருக்கும்போது அந்த அந்த ஒரு சாதனை பண்ணதுக்கோசரம் ஐந்து கோடி ரூபாய் வந்து அள்ளி கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப என்ன அந்த அளவுக்கு இங்க நிதி வந்து பொருளாதாரம் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கா? ஏற்கனவே வந்து எட்டு லட்சம் கோடி ஒன்பது லட்சம் கோடி கடன், எட்டாயிரம் கோடி ஒன்பது லட்சம் கோடி கடன் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. அந்த சமயத்துல இந்த அளவுக்கு ஒரு ஐந்து கோடி ரூபாய் வந்து பரிசு அப்படிங்கிறது தேவையா? இது தேவையில்லாத ஒண்ணு. என்னதான் இருந்தாலும் அது வந்து இனப்பாசம் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க வாரி வழங்குறாங்க. இந்த இடத்துல நம்ம தமிழர்கள் வந்து உணர்ந்துக்கணும், புரிஞ்சுக்கணும். இதுக்கு மேலேயாவது ஒரு தமிழ் ஆள வைப்போம் அப்படிங்கிற மாதிரி.
சரி நண்பர்களே, இதுக்கு வந்து நம்ம கட்சி உறவுகள் நாம தான் இது மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் தெளிவையும் அரசியல் புரிதலையும் மக்களுக்கு ஏற்படுத்தணும். நிச்சயம் இதை பற்றி எடுத்து பேசணும். எடுத்து பேசும்போது தான் கொஞ்சமாவது மானவம் சூடு சொரணை இது வரணும். வந்ததுக்கு அப்புறமாவது சரி, இது இதுக்கு மேலேயாவது நம்ம தமிழ் தமிழ் நம்ம தமிழ்நாட்டை வந்து ஒரு தமிழ் ஆளணும் அப்படிங்கிற என்ன உணர்வு அப்படிங்கிறது வ- வரட்டும், பார்ப்போம். சரி நண்பர்களே, இந்த ப- இன்னும் இன்னைக்கு இப்போ இந்த பதிவை முடிச்சுட்டு தான் இனிமே அடுத்து வடக்காட்டு வடைக்காட்டில் போயிட்டு அங்கே ஒரு பதினஞ்சு மூட்டை புண்ணாக்கு போடணும். இன்னைக்கு ஒரு ரெண்டு ஆள் வர சொல்லியிருக்கேன். இப்படி இந்த புண்ணாக்கு போகிற வேலை முடிஞ்சுதுன்னா அடுத்து மழை வரும். மழையை பார்த்துட்டு தான் அடுத்தது அடுத்த கட்ட பணிகள் என்னங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சரி நண்பர்களே, இந்த வேலைக்கு மத்தியில் இந்த ஒரு சிறிய தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த கல்வி. மீண்டும் அடுத்த ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.